அண்மை செய்தி, கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி பழனி முருகன் கோயிலில் பக்தர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன கட்டுப்பாடு? விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கார்த்திகேயன் இணைந்திருக்கிறார். கார்த்திகேயன், விவரங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா வந்து ஆண்டுதோறும் வெகு சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு திருவிழா கடந்த ஏழாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் மாலை வந்து ஐந்து மணிக்கு வந்து சாயரட்ச பூஜை, பின் சண்முகராஜனை சண்முகர் வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. பின்பு வந்து ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு தங்க சப்பரத்தில் சின்னக்குமார எழுந்தருள் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. விழாவின் ஆறாம் நாளான நேற்று ஐந்து முப்பது மணிக்கு சாயரட்ச பூஜை நடைபெற்றது. அவை அதன்படி யாகசாலைகள் இருந்து பரணி தீபம் மூலவருக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதில் வந்து பின்னர் ஆறு மணிக்கு சண்முகராஜன் சண்முக வள்ளி தெய்வானை சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வந்து திருவிழாவில் இன்று புதன்கிழமை ப- பழனி முருகன் கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றவுள்ள நிகழ்ச்சி நடைபெறுகிறது. காலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மதியம் இரண்டு மணிக்கு சண்முகார்ச்சனை, சண்முகர் தீபாராதனை நடைபெறுகிறது. மாலை நான்கு மணிக்கு சாயரட்ச பூஜை, நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சின்னகுமார தங்கமயில் வாகனத்தில் உலா வருகிறார். தொடர்ந்து மலைக்கோயிலில் நான்கு திசைகள் தீப தம்பதிகள் கார்த்திகை தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி சொக்கக்குனை கொளுத்தும் ஆகியவற்றை நடைபெற உள்ளது. கார்த்திகை தீபத்தை ஒட்டி இன்று தங்கரத புறப்பாடு ரத்து செய்யப்படுகிறது. விழாவின் ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகம் செய்து வருகிறது. மேலும் கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி பழனி முருகன் கோயிலில் தீப கார்த்திகை ஏற்றப்படுவது. பக்தர்கள் வருகைக்கு ஏற்ப பிற்பகல் ரெண்டு மணி அளவில் குடமுழுக்கு நிலவரங்கம் வரையில் நுழைவாயில் தற்காலிகமாக அடைக்கப்பட்டு தொடர்ந்து மீண்டும் மாலை ஆறு மணிக்கு மேல் தரிசனத்திற்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று கோயில் நிர்வாகம் சார்பில் கட்டுப்பாடுகளை விதிக்கப்பட்டிருப்பதாக கோயில் நிர்வாகம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.